அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. மிதுன ராசியில பிறந்துட்டா இதுலயுமே புத்திசாலி குணம் உள்ள ராசி மிதுன ராசி. புத்திசாலியா இருப்பாங்க மிதுனத்துல பிறந்துட்டாவே. ஏன்? ஒரு ராசிக்கு அதிபதி யார்? புதன் பகவான். இவருக்கு இன்னொரு பேர் உண்டு, சாணக்கியன்னு சொல்லுவாங்க. சாணக்கிய குணம் புதன். அலி கிரகம், இரட்டை அலின்னு சொல்லுவாங்கல்ல, ரெண்டு விதமான குணத்தை இவங்கள்ட்ட பார்க்கலாம். ஒரு காரியத்தை அடையணும்னா கரெக்டா அந்த காரியத்தை சக்சஸ் பண்ணி அடையக்கூடிய நபராக நான் யாருன்னா அந்த மிதுன ராசிக்காரங்க தான். நல்லவர்னா நல்லவர், கெட்டவர்னா கெட்டவர். அவருடைய குணங்கள், அந்த குணம் அப்படியே இருக்கும் இவருக்கு. ஒரு காரியத்தை அடையணும்னா கண்டிப்பா அந்த காரியத்தை எப்படி நம்ம ஒரு யோசிச்சு புத்தியால ஜெயிக்கணும் அப்படின்னா யாரு ஜெயிப்பா? மிதுன ராசிக்காரன் ஜெயிப்பாரு. இவருக்கு அடித்தடினா பிடிக்காது. நீ அடிச்சா அடிச்சுட்டே இரு, நான் அறிவை வச்சு உன்னை லாக் பண்ணி வைப்பாரு. அறிவை வச்சு கரெக்டா கரடு முறையான பாதையா இருந்தாலும் சரி, அதுல எப்படா நம்ம பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி கரெக்டா பயணிச்சிருவாரு. ஆனா காரியத்தை கச்சிதமா முடிச்சிருவார். மிதுன லக்கணம் மிதுன ராசி. யாரையுமே ஒரு உசாத டக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டுற மாட்டார். ஒரு உபாதேசனப்படுத்தி டக்குன்னு ஒருத்தர் திட்டிட மாட்டார், கோவத்தை கொட்டா மாட்டார். இதெல்லாம் அந்த குணம்னா இவர்கிட்ட இருக்காது. ஒரு அமைதியா இருந்து காரியத்தை கன் மாதிரி செய்யக்கூடிய நபராக இருப்பார். அப்படிப்பட்ட மிதுன லக்னம் மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன், தை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம உடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுத்துட்டோம், அனைத்து விதமான கிரக கொடுத்தோம். இதுக்கு முன்னாடி ஜனவரி மாத பலன் கொடுத்தோம். நிறைய சப்போர்ட் பண்ணீங்க. ஜனவரி மாதமா இருக்கட்டும், இல்லை ஆங்கில புத்தாண்டு, எல்லா கிரக பயிற்சியும் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம ஆன்மீக பயணம் குறைஞ்ச நாள் தான் பயணிக்கிறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணி போங்க. எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களை தேடி வரும். இப்ப வரக்கூடிய இந்த தை மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். நட்சத்திர பலன் நம்ம தான் கொடுக்குறோம். இப்ப வரக்கூடிய எதிர்காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பொதுவா பாருங்க, அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யறாங்க. அப்போ உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார்.
கன்னிகா ராசியில. ஏழாம் இடத்துல பார்த்தோம்னா செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு 3 கிரகங்கள் உங்களுக்கு சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது தனுசு ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான் 8ஆம் பாவத்துல உங்க அமைப்பு சஞ்சாரம் செய்வார், அதாவது மகர ராசியில. அடுத்து 9ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். உங்க அமைப்பு பிரகாரம் பாருங்க உங்களுக்கு கும்ப ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு 10ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு 3 கிரக பயிற்சி மாறுது. எல்லாமே 7ஆம் பாவத்துல இருந்து 8ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆவாங்க. அதாவது புதன் பகவான் கரெக்டாக 18ஆம் தேதி தை மாசம் 18ஆம் தேதி பார்த்தோன்னா ஒரு சூரியனோட போய் இணைஞ்சிருவார், மகர ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அதே மாதிரி 22ஆம் தேதி செவ்வாய் பகவானும் பயிற்சி ஆயிடுவார், மகர ராசிக்கு போயிடுவார். அடுத்து 28ஆம் தேதி சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிடுவார். இதுதான் அந்த கோளுடைய நிலவரம். மற்றபடி பார்த்தா எல்லா கிரகமும் அதே அமைப்புல தான் இருக்குது. பொதுவாக பார்க்கும்போது உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். புதன் பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அதான் இங்க பலம். நிறைய பேருக்கு இந்த அஷ்டம சனி முடிஞ்சும் நல்ல ஒரு அனுகூலம் இல்லாத நிலைமைக்கு தள்ளப்பட்டவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். இன்னும் ஒரு மாற்றமே கிடைக்கல, எந்த ஒரு மாற்றமே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பாதக அதிபதியில போயிட்டு உட்காந்துட்டார்ல. குருவுடைய வீட்டுல பாதக ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த வீட்டுல போய் உட்காந்தா ஒரு சரியான ஒரு பலனை கொடுக்க முடியல. எல்லாமே தடை தாமதமாக உங்களுக்கு எல்லாமே இருக்குது. இந்த ஒரு காரியமே சரியா சித்தி ஆகலை. உங்களுக்கு இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க ஒரு சின்ன சின்ன ஒரு தடையா உங்களுக்கு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகமா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், பழக்க வழக்கமா இருக்கட்டும், நிறைய ஒரு தடைகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை பார்க்க முடியல. அதாவது இந்த மிதுன ராசிக்காரங்க, மிதுன லக்ன நண்பர்கள். இனிமே பாருங்க எல்லாமே உங்களுக்கு மாறும் பாருங்க. உங்களுடைய தலையெழுத்தே மாற்றக்கூடிய நேரம் இந்த நேரம் தான். வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றி பாதை நோக்கி நீங்க செல்லக்கூடிய நேரம் இந்த நேரம் தான். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற தை மாத பலன். தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியோட தை மாத பலன் தான் அம்மன் அருள் டிவியில நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி அனைவருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த தை மாதம் நமக்கு அனைவருக்குமே நல்ல ஒரு அனுகூலம் உள்ள மாதமாக அமையணும்னு சொல்லி பொங்காலம்மன்ட்ட நான் கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இப்ப வரக்கூடிய இந்த தை மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். தை மாதத்துல வரக்கூடிய முதல் விசேஷ காலங்கள் தை பொங்கல் பண்டிகை.
தை மாதம் சூரிய பகவானுக்கு, சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலமே தை மாதங்கிறாங்க. சூரிய சங்கராந்தி பொங்கல் சொல்லுவாங்க, சங்கராந்தின்னு சொல்லுவாங்க அதை. சூரிய பகவானுக்கு தை மாசம் 1ஆம் தேதி பொங்கல் வைத்து பண்டிகை சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாளங்கள் தை மாதம். அதுக்கு முன்னாடி போகி பண்டிகை, தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், இது மூன்று தான் எடுத்த உடனே முதல் விசேஷ காலங்கள். இறைவன், நம்முடைய இறைவன் உத்தராயண காலம்னா இந்த தை மாசம்தான். இறைவனுக்கு, தேவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க, பகல் பொழுது அப்படிங்கிறாங்க. இறைவனுக்கு இதுவரை இரவு பொழுதா இருந்துச்சு, இப்ப பகல் பொழுதாக தை மாசம் வருது. அதனாலதான் தை மாசத்துல எல்லா கோவிலையும் விசேஷமா இருக்கும். திருமணங்கள் விசேஷம் எல்லாமே தை மாசத்துல விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த தை மாதம். இதுல இந்த மூன்று விசேஷங்கள் பொங்கல் விழாக்கள்லாம் சிறப்பாக கொண்டாடுங்க அனைவருமே. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு Amman Arul TV நேயர்கள் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, உங்களுடைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அடுத்து இதை வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா அந்த தைப்பொங்கல் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா தைப்பூசம். தை மாசத்துல கரெக்டாக பாருங்க, தை மாசம் 11ஆம் தேதி தைப்பூசம், முருகனுக்கு, முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷ நாட்கள். எல்லா முருகன் கோயில்ல பழனி ஆண்டவருக்கு பாருங்க சிறப்பாக ஒரு விசேஷம் உள்ள மாதம் எதுனா அந்த தை மாசம், தை மாசம் பூசம் தான். அப்ப தைப்பூசத்துல எல்லாருமே முருகன் வழிபாடு, அந்த அனைவருமே ஒரு தமிழனா பிறந்தா தமிழ் கடவுளை முருகபெருமான கண்டிப்பா வழிபாடு பண்ணணும். எல்லாமல்ல இறைவனுடைய அருள் கண்டிப்பாக முருகபெருமான் அருள் கிடைக்கும். தைப்பூசத்துல என்ன வேண்டி நம்ம விரதம் இருக்கோமோ அனைத்து விஷயத்தையும் நமக்கு சக்சஸ் பண்ணி கொடுத்துருவாரு முருகபெருமான். இந்த பண்டிகையும் சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட முக்கியமான விசேஷம், இறந்தவங்க தோஷம் இருக்கு, எனக்கு குடும்பத்துல ஒரு விருத்தியே இல்லை, வாழ்க்கையே நம்ம ஒரு போராட்டமா வாழ்ந்துட்டு இருக்கேன் உள்ள நபர்கள் அனைவருக்கும் பாருங்க, தை அமாவாசை, தை மாசம் 26ஆம் தேதி இறந்த முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான அமாவாசை தை அமாவாசை. இதுதான் இதுல மெயினான ஒரு விசேஷ காலங்கள். இந்த விஷயத்தை எல்லாருமே நம்முடைய பித்தோர்களுக்கான நம்முடைய முன்னோர்களுக்காக ஒரு நாள் விரதம் இருந்து கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய அருள் பெறணும் அனைவருமே. ஆடி மாசம், தை மாசம், மெயினானது அமாவாசை, புரட்டாசி மாசம், அந்த 3 அமாவாசை தான் முன்னோர்கள் நம்ம வீடை தேடி வருவாங்கங்கிறாங்க. அப்ப அனைவருமே இந்த தை அமாவாசையை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாம் இறைவன் கிடைக்கட்டும். இப்ப இந்த 12 ராசிக்கும் வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படி இருக்கும்? இதுல விசேஷ காலம் பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 6 மூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா வரக்கூடிய தை மாசம் 7ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். 8ஆம் தேதி திங்கக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. 10ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதுல தேய்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு தேய்பிறை முகூர்த்தம் 18ஆம் தேதி தை மாசம் வருது. 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அதே மாதிரி 25ஆம் தேதி ஒரு வியாழக்கிழமையில ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. இதுல 3 வளர்பிறை முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம் 3 முகூர்த்தம் வருது. இதுல கடைசியில 28ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. ஞாயிற்றுக்கிழமையில தை மாசம் 28ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இந்த முகூர்த்தம் தான் மொத்தம் 9 முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல திருமண முகூர்த்தங்கள் இருக்குது. எல்லா நல்ல விஷயத்துக்குமே வீடு திருமணங்கள், வீடு கிரக பிரசனங்கள் எல்லாமே இந்த தை மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு விஷயம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னை பொறுத்தவரைக்கும் பாருங்க, இனிமே எந்த ஒரு துன்பத்தையும் நீங்க பார்க்க மாட்டீங்க. நல்ல இன்பமா பார்க்க போறீங்க. நல்ல இன்பமா பயங்கரமான ஒரு வெற்றி பாதை நோக்கி நீங்க செல்லக்கூடிய நேரம் இந்த நேரம். நிறைய பேர் வருத்தப்பட வேணாம், என்னடா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, இதுவரையும் எந்த ஒரு கஷ்டமும் எல்லாமே கஷ்டமா பார்க்குறோம்னு சொல்லிட்டு. யாருமே எல்லா மனிதனுக்கும் இறைவன் ஒரு கரும வினையை கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. ஒண்ணுல நம்ம உடம்புல 9 நவக்கிரக கோள்கள் இயங்குது. எந்த ஒளிகள் நம்ம உடம்புல பிறக்கும்போது கதிர்வீச்சுல அதிகமாக கண்மையாக அந்த ஒளிப்படுதோ அது அந்த தன்மையில அவர் பாதிக்கப்படுவார். எல்லா நேரமும் பாதிக்க மாட்டாரு. அந்த நேர காலம் வரும்போது தான் பாதிக்கும். எல்லாத்துக்குமே கெட்ட பலன் எடுக்க முடியாது. மிதுனராசி என்பவர்கள் தான் நிறைய பேருக்கு ஒரு சில பேர் தசாபுத்தி சரியா இல்லைன்னா ஒரு சில தடைகளை சந்திக்கிறாப்புல இருக்கும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனை கொண்டு போங்க, உங்களுடைய சுயஜாதத்தை எடுத்து பார்த்துக்குங்க, தசாபுத்தி என்ன நடக்குன்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுக்கணும்னு சொல்லி எல்லா வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குற விஷயம் இதுதான். ஏன்னா மிதுனத்துக்கு என்னை பொறுத்த வரையும் பார்த்தா கிரகக்கோள்கள் நல்லா ஒரு அமைப்பாக தான் இருக்குது. தசாபுத்தி உங்களுக்கு நல்லா இருக்கணும், அதான் விதி. விதியை மீறி எதுவுமே இங்கே செயல்படாது. விதியில ஒரு விஷயம் நடக்குன்னா கண்டிப்பா அந்த விஷயம் நடந்தே தீரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது, அதை மாற்றவே முடியாது. விதியை மாற்ற முடியாது. பரிகாரங்கிறது பெருசா உள்ள பிரச்சனையை சின்னதா குறைக்கலாம், அதான் பண்ண முடியும் பரிகாரம். ஆனா அந்த விஷயம் கண்டிப்பா நடந்தாகும். உங்களுக்கு பாருங்க, இனிமே உங்க ராசி அதிபதியே வக்கரமா இருந்தாருங்க. உங்களுடைய வேலை உத்தியமா இருக்கட்டும், இல்லை நண்பர்களா இருக்கட்டும், பழக்கமா இருக்கட்டும், இல்லை மனைவியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் மந்தமா இருந்திருக்கும் ஒரு சில பேருக்கு. உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட் எழுத்து கணித்துல ஒரு சில தடை தாமதங்கள். நீங்க வேலைக்கு எங்கேயாச்சும் அப்ளை பண்ணிருப்பீங்க, அது பெண்டிங்காகி நிற்கும். ஏதாச்சும் ஒரு ஃபார்ம் உள்ள கொடுத்துருப்பீங்க, ஏதோ பணத்துக்கோ இல்லை கடனுக்கோ ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணிருப்பீங்க, அதுவும் தாமதப்படுத்தி நிற்கும். எல்லாமே தடையா கொண்டாந்து காட்டக்கூடிய நிறமா அமைச்சு கொடுத்துருக்காரு. இனிமே இருக்காது. இனிமே தடைகள் இல்லாம நீங்க ஜெயிக்க போறீங்க. ஏன்னா புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு, அதனால சொல்றேன். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை பயங்கரமான பாதை, ஒரு வெற்றி பாதையா நோக்க போறீங்க. உங்களுக்கு எல்லாம் ஏழாம் படத்தை பாருங்க, செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே சேர்ந்து இருக்குது. அதனால சொல்றேன், எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. எந்த ஒரு துன்பம் இருந்தாலும் சரி, அதை இன்பமாக்கக்கூடிய நேரம் இந்த நேரத்தை எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வீடு கட்டணும், இல்லை வெளிநாடு போகணும்னா முயற்சி பண்ணுங்க, வெளிநாடு போயிருவீங்க. வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ற அனைவருக்குமே வெளிநாடு யோகம் சூப்பரா இருக்கு. மிதுன ராசியில பிறந்த அனைவருக்குமே மருத்துவத்துறை, எழுத்துத்துறை, கணிதத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும்.
அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, கமிஷன் பிசினஸ் வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். அந்நிய முதலீடு பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நிறைய பேர் இருப்பீங்களே, கண்டிப்பா இருப்பீங்களே. வட்டி தொழில் சூப்பரான யோகத்தை கொடுத்துருவார். நகைக்கடை சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே லாபத்தை இனிமே பார்க்கக்கூடிய நேரம் இந்த நேரம். இந்த தை மாசம் உங்க வாழ்க்கையை தலையெழுத்தை மாற்றக்கூடிய மாசமாக இருக்குது. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்களே, எதுக்கு சொல்றேன்? கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். பொதுவாக நம்ம ஒரு அமைப்புல 3, 6, 8, 12 தான் கெட்ட இடம்னு சொல்லுவாங்க. இப்ப 3ஆம் பாகம் யாரு? சூரிய பகவான். அவர் போய் எங்கே போய் 8ஆம் பாகத்துல இருக்காரு. அப்ப ராஜயோகத்தை உண்டு பண்ண போறாரு உங்களுக்கு. 8ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல திடீர் வருமானத்தை கொடுக்க போறாரு. அப்ப நிறைய பேருக்கு பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இந்த தை மாசத்துல ஒரு சேமிப்புனா ஒண்ணு நடக்கும்னா கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு வீடு மூலமாக இடம் மூலமாக ஏதாச்சும் ஒரு பணம் வரும் பாருங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு வரணும், அந்த அமைப்பு உண்டு. இடத்துல பூமியில கலகம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இருக்குது. அரசாங்கம் மூலமாக எந்த ஒரு தீர்வும் சொல்லணும்னா இப்ப தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பா அமைச்சு கொடுத்துருவார். டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்காது. படிப்பு கல்வி மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்வியில கெடுக்க மாட்டார். இனிமே கல்வி கெட்டு போச்சு, படிப்பு கல்வியே வரலன்னு ஃபீல் பண்றாங்க பாருங்க, கல்வி இனிமே சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாட்டுல போய் படிக்கணும், இல்லை இங்கே போய் படிக்கணும், அவங்களுக்கும் படிப்பு கல்வியை தடை பண்ண மாட்டாருங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்க போறாரு மிதுன ராசி என்பர்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு காதல் திருமணம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம். திருமணம் முடியாதவங்களாம் கண்டிப்பா தை மாசம் முடிவு பண்ணிடுவாங்க. திருமணம் ஆட்டோமேட்டிக்கா நடந்தே திருமணம், மாற்றவே முடியாது உங்களுக்கு. திருமணத்தில் உள்ள பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு பிறகு சரியாகும். காதல் திருமணம் நிறைய சக்சஸ் ஆயிரும். நிறைய பேர் திருமணம் மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். எதுனாலங்க? 5ஆம் வீட்டு அதிபதி பிளஸ் ஏழாம் வீட்டுல போய் உட்காந்துட்டாரு. 5 கூட 7ஆம் பாவத்துல உட்காந்துருக்காரு. அப்ப காதல் திருமணம் அமைச்சு கொடுத்தாரு. உங்க ராசி அதிபதியும் சேர்ந்து இருக்காரு. 1 5ஆம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து 7ஆம் பாவத்துல. அப்ப காதல் திருமணம், உங்க மனசுக்கு பிடிச்ச திருமணம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும் பாருங்க. குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கணும். லோன் எங்கே அப்ளை பண்ணாலும் உங்களுமே சாங்ஷன் உங்களுக்கு ஆகும் பாருங்க. லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் லாபம் கண்டிப்பா உண்டு. தந்தையோட உடல் தாயோட உடல்ல பிரச்சனைகள்லாம் சரியாகும். வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் இப்ப நிரந்தரமா பணிச்சாப்பு, சூப்பரான வேலை. ஒரே கம்பெனில இருக்க இன்னும் ப்ரொமோஷனே கிடைக்கல, அந்த ப்ரொமோஷன் கண்டிப்பா உண்டு வேலை உத்தியோகத்துல. தை மாசம் பிறந்தவனும் ஏதாச்சும் ஒரு நல்ல செய்தி வரும் பாருங்க. என்னை பொறுத்தவரையும் மிதுன ராசிக்கு ஒரு நற்செய்தி உங்களை தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், நீங்க எதுவும் தேடி போனாலும் உங்களை தேடி இனிமே வரும், வந்துரும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். தொழில்ல மிகப்பெரிய லாபத்தை பார்க்க போறீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க தொழிலை எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில அமைச்சு கொடுத்துருவார் தொழில் ரீதியாக.
நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். அரசாங்க வேலை நிறைய இருக்கு. மாணவ மாணவிகள்லாம் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை கண்டிப்பா உண்டு. எக்ஸாம் எழுதுறது கண்டிப்பா நீங்க பேங்க்ல வேலை பார்க்கணும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு எழுத்துத்துறையில நீங்க போகணும். கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறவங்கலாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். கல்வி நிறுவனங்கள் வச்சு நடத்துறாங்க பாருங்க. மிதுன லக்னம் மிதுன ராசி கண்டிப்பா வச்சிருப்பாங்க பாருங்க. அவங்க நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. ஏதாச்சும் ஒரு பணம் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம் இப்ப கிடைக்கும் பாருங்க. பணம் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம் பெருங்கொண்ட பணம் ஏதாச்சும் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்துருவாங்க. அது மாதிரி கமிஷன் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். மளிகை கடை சம்மந்த பிசினஸ், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே பாருங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே லாபத்தை நீங்க கண்டிப்பா பார்த்துருவீங்க. ஏன்னா பெண்கள் சாதிக்கலாம் இந்த நேரம். பெண்களுக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாது. பெண்கள் தான் இனிமே ஒரு தைரிய குணம் உங்களுக்கு வரப்போகுது. செவ்வாய் புதன் பிளஸ் சுக்கிரபகவான் எல்லாமே இணைஞ்சிருக்காங்க. இப்போ தைரியக்கிறதோடு இருக்கும்போது உங்களுக்கு தைரியம் இனிமே வரும். உங்க பேச்சு தன்மைக்கு மதிப்பு இருக்கும் பாருங்க. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா டெஃபினட்டா 100க்கு 100% லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைச்சிரும். உங்களுடைய ராசி அதிபதி 8ஆம் பாவத்துக்கு போறதுனால 18ஆம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. தை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு வரப்போகுது. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்துட்டால் எதிர்பாராத ஒரு திடீர் லாட்ரி யோகம் உங்களுக்கு வரும். கரெக்டாக நான் சொன்ன டேட்டு தான். தை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறார். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம். இனிமே மிதுனத்துக்கு என்னை பொறுத்தவரை என்ன சொல்லுவேன், நிறைய நல்ல பலன் தான் சொல்லியிருக்கேன். தை மாசம் கெட்ட பலன் கிடையாது. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது மிருகசீர நட்சத்திரம். ஒரு தைரியமான குண சிந்தனை யார்கிட்ட இருக்குங்க, இவங்ககிட்ட அதிகமா பார்க்கலாமே. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், ஜெயிக்கலாம் அப்படிங்கிற திறமைவாதி யாருன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு இவங்களுடைய நட்சத்திர அதிபதி 7ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காருல்ல. இப்ப என்ன பண்ணுவார், மனைவி திருமணம் தான். நிறைய பேர் திருமணம் நடக்கலாம், திருமணம் முடிய போகுது. திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். நண்பர்கள் மூலமாக நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. கூட்டாளிகள் பழக்க வழக்கம் மூலமாக நல்ல விஷயம் நடக்க போகுது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்க போகுது. வண்டி வாகன பிசினஸ் பண்றவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். எழுத்து சம்பந்தமா கணிதம் சம்பந்தமா வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை சூப்பரா இருக்கும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. வேலை உத்தியோகத்துல முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க வேலை காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்களாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. இப்ப அரசாங்க வேலை நிறைய பேர் கண்டிப்பா கிடைச்சிரும். எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு விஷயங்கள், அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு தைரியமாக இந்த நேரம் ஒரு பொன்னான ஒரு நேரமாக அமையுது. அதே மாதிரி பாருங்க, இந்த குரு செவ்வாயும் பரிவர்த்தனை யோகமே உங்க லாபத்தை கொடுத்துரும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமாக இருக்கும். தை மாசத்துல இருந்து பாத்துங்க மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து திருவாதிரை பிறந்தவங்க நிறைய ஆடம்பரமா யோசிப்பாங்க. இவங்களோட சிந்தனை வந்து பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுடைய சிந்தனைக்கு ஏத்தாப்புல ஒரு நல்ல பலன் நடக்க போகுது. ஏன்னா 10ஆம் பாவத்துல பாருங்க ராகு பகவான் இருக்காரு. அப்ப இந்த ராகு இருக்கும்போது நிறைய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவார். தொழில் ரீதியாக நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதாவது இந்த திருவாதிரை பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்தவரையும் புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் இது எல்லாமே தேடி வரும் திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு. இனிமேல் வரக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். தொழிலில் ஒரு புதுசா முதலீடு பண்றவங்க தைரியம் பண்ணுங்க, தொழில லாபத்தை பார்ப்பீங்க. இனி வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரையும் திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு சிறப்பா இருக்கு. கெமிக்கல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும், அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும், அந்நியர் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பரா இருக்கும், வேறு மொழி பல மொழி லாங்குவேஜில் பிஸ்னஸ் பண்ணாங்க நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் சூப்பரா இருக்கும். அது மாதிரி பாருங்க, இந்த ஆடம்பரம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்றாங்க பாருங்க, பெரும் லெவல் பிஸ்னஸ்லாம் பாருங்க, நல்லா லாபத்தை கொடுக்கும். வட்டி தொழில் சூப்பரா இருக்கும். இந்த வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, இனிமேல் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்காது. திருமண தம்பதிகள் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரைக்கு அப்புறம் புனர்பூஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம் நிறைய பேர்ட்ட இருக்கும். புனர்பூசணத்தை பிறந்துட்டாவே இவங்க மருத்துவர், நிறைய பேர் மருத்துவராக இருப்பாங்க, ஆசிரியர் வேலை வைப்பாங்க. அப்படிலாம் பாருங்க ஒரு அன்பான ஒரு குணம் இருக்கும் இவங்கள்ட்ட. பேங்க்ல வேலை பார்ப்பாங்க, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வேலை பார்ப்பாங்க, இதெல்லாம் அதிகமாக பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் இவங்களுக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுத்துரும் இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் லாபங்கள் சிறப்பாக இருக்கும். பெருங்கொண்ட பணமோ லாபமோ உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு பணம் கொடுத்துருங்க, அந்த பணம் கண்டிப்பா வரும். இனிமே உங்களுக்கு எந்த ஒரு துன்பமும் வராது. தொழிலில் நஷ்டம் வந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த நஷ்டம் இனிமே இருக்காது. தொழில் லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகம் கிடைக்கலாம், உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிடும். உங்களுக்கு வேலை உத்தியோகத்தில் நிறைய பிரச்சனை நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த பிரச்சனை இனிமே இருக்காது. வேலையில பிரச்சனை இல்லாம நிம்மதியான ஒரு வேலை உத்தியோகம். இனிமே நீங்க பார்த்த வேலையோட டபுள் மடங்கான ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷனான வேலையை நீங்க போக போறீங்க. வேலை மாற்றம் உண்டு. வெளிநாடு வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்கும். இனி வரக்கூடிய எல்லாமே உங்களுக்கு வெற்றியா அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய தை மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.